ஒரு 3 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு வீடு கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 30 அடி அகலத்தில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, எதில் கட்டினது, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா, போர் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு உதவியாக இருக்கும். நம்ம சேனல் மறக்காமல் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த மாதிரி 30 அடி அகலத்தில் ஃப்ரண்ட் எலிவேஷனோட சூப்பராக வீடு கொண்டு வந்துருக்குறோம். கேட்டு மட்டும் தான் மாற்றணுங்க, மற்ற எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு. சுற்றி பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா, நல்லா மெயினான லொக்கேஷனில் தான் கொண்டு வந்துருக்குறோம். அந்த வீடு போரு, நிலத்தொட்டி, நல்லா கார் பார்க்கிங் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பெரிய காராக இருந்தால் கூட நிறுத்திக்கலாம் தாராளமாக. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செங்கல் கட்டடம் தாங்க. செங்கல் கட்டடத்துலேயே வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு, 30 அடிக்கு அகலம், 42 அடி நீளங்கிற சைஸில் வீட்டோட நீளமும் அகலமும் அமைஞ்சிருக்குது. நிலக்கதெல்லாம் தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே லைட் கலரில் வைப்ரண்ட்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டுக்குள்ளே மெயின் டோர் திறந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு டைல்ஸ் செலெக்ஷன் எல்லாமே நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு already. Kitchen with dining open கிச்சனோடு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங்கோட 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் தனியாக அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு 2 பெட்ரூம் வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கிச்சன்லேயே வால் டைல்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மேலே ஸ்லாப் ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டில் கபோர்டு ஒர்க்கும் பண்ணணுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டில் பெண்டிங் ஒர்க் இருக்கிறது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமுமே அண்டு அட்டாச்சு பாத்ரூமோடு இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. 30க்கு 42, 3 சென்ட் இடம், வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசிங்க. அவினாசி புது பஸ் ஸ்டாண்ட் எல்லாத்துக்குமே தெரியும். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டருங்க. பழங்கரை போகிற ரோட்டில் ஆர்டிஓ ஆஃபீஸு, கவர்மெண்ட் காலேஜு எல்லாமே இருக்கக்கூடிய எஸ்பி அப்பேரல்ஸ்னு சொல்லுவாங்க. எஸ்பி அப்பேரல்ஸுக்கு பின்னாடி ரங்கா நகரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை வந்து நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் நேரட்டாக கான்டாக்டே கால் பண்ணி கேட்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் 2 நம்பர் கொடுத்துக்குறோம். நீங்கள் விசிட்டிங் கார்டில் 2 நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் இன்னொரு நம்பருக்கு தெரிஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.